நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
கூட்டுறவுத்துறையை மேலோங்க செய்ய ஆறு மில்லியன் ரிங்கிட் நிதி ஒதுக்கீடு, பிரதமர் அன்வார் அறிவிப்பு. சீன பள்ளிக்கு மது ஆலை வழங்கிய நிதி கலை நிகழ்ச்சிக்காக மட்டுமே, பள்ளியின் நன்கொடை அல்ல, துணை பிரதமர் ஜஹீத் ஹமிடி விளக்கம். ஒலிம்பிக்கில் முதல் தங்கம் வெல்லும் முதல் மலேசியருக்கு இரண்டு மில்லியன் ரிங்கிட் வழங்கப்படும், ஹானாயோ. நீர் விநியோக தடை குறித்து சிறப்பு செயற்குழு விசாரிக்கும், தேசிய நீர் சேவை ஆணையம் அறிவிப்பு. ஃபாரா கார்த்தினி கொலை வழக்கு, காவல்துறை அதிகாரிக்கு எதிராக செக்ஷன் முன்னூற்றி இரண்டு கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது.
கூட்டுறவு துறையை மேலோங்க செய்யவும் அதன் செயலாக்கத்தை அதிகரிக்கவும் மலேசிய தேசிய கூட்டுறவு அமைப்பிற்கு அரசாங்கம் ஆறு மில்லியன் ரிங்கிட் நிதியை ஒதுக்கியுள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்துள்ளார்.
ஒதுக்கப்பட்ட மொத்த நிதியிலிருந்து சுமார் இரண்டு மில்லியன் ரிங்கிட் ரஹ்மா திட்டத்தின் வாயிலாக கூட்டுறவு நடவடிக்கையை அங்காசா மேலோங்க செய்ய வழிவகை செய்யப்படும் என்று அவர் கூறினார். அடுத்த ஆண்டு Malaysia ஏற்று நடத்தும் ஆசியான் கூட்டத்தில் கூட்டுறவு நகர்வு திட்டமானது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படும் என்று தம்பூன் நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் தெரிவித்தார். முன்னதாக ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தேசிய கூட்டுறவு காங்கிரஸ் கூட்டத்தின் நிறைவு விழாவில் நிதி அமைச்சருமான டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் தொழில் முனைவோர் கூட்டுறவு துறையின் துணை அமைச்சர் டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணனும் கலந்து சிறப்பித்தார்.
சிலாங்கூரில் உள்ள ஒரு சீன பள்ளிக்கு மது நிறுவனம் நிதி வழங்கியது தொடர்பாக தவறான தகவல்கள் வெளியாகி குழப்பத்தை ஏற்படுத்தி வருகின்றது. உண்மையில் மது நிறுவனம் சீன பள்ளிக்கு வழங்கிய நிதி என்பது கலை நிகழ்ச்சிக்காக மட்டுமே, மாறாக பள்ளியின் நன்கொடைக்காக அது வழங்கப்படவில்லை என்று துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாஹித் அமீரி விளக்கம் அளித்தார்.
ஒரு நல்ல நோக்கத்துக்காக மேற்கொள்ளப்படும் கலை நிகழ்ச்சிக்கு இந்த நிதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த கலை நிகழ்ச்சியை பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்கமும் பள்ளி மேலாளர் வாரியமும் இணைந்து ஏற்பாடு செய்துள்ளனர். இந்த விவகாரத்தில் பள்ளிக்கு வழங்கப்பட்ட நிதி என்பது பள்ளிக்காக வழங்கப்பட்ட நன்கொடை என்று குறிப்பிடப்படவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். முன்னதாக சைனீஸ் எடுகேஷன் சேரிட்டி நிகழ்ச்சிக்காக டைகர் பியர் மது ஆலை பள்ளிக்கு நிதி வழங்கியது. பள்ளிக்கு என்று எதுவும் வழங்கவில்லை என்று அந்நிறுவனம் விளக்கமளித்தது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாரிஸ் ஒலிம்பிக்கில் நாட்டிற்கு முதல் தங்கப்பதக்கத்தை வெல்லும் மலேசியருக்கு இரண்டு மில்லியன் ரொக்க பரிசு வழங்க மூன்று நிறுவனங்கள் ஒப்புக்கொண்டுள்ளதாக இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹனாயோ தெரிவித்தார்.
Insan Holdings Berhad, Matrix Concepts Holdings Berhad, M J Health Screening Centre ஆகிய மூன்று நிறுவனங்களும் ஒன்றிணைந்து வீரர்களை ஊக்குவிக்கும் விதமாக இந்த பரிசு தொகை வழங்க முடிவு செய்துள்ளன. இன்சன் ஹோல்டிங்ஸ் பெர்ஹாட் நிறுவனம் ஒரு மில்லியன் ரிங்கிட் வழங்க உள்ள நிலையில் Matrix Concepts Holdings Berhad, M J Health Screening Centre ஆகிய இரு நிறுவனங்களும் தலா ஐந்து லட்சம் வழங்க உள்ளன. பாரிஸில் Malaysia வின் முதல் தங்க பதக்கத்தை வெல்லும் விளையாட்டு வீரருக்கு மொத்தம் இரண்டு மில்லியன் ரிங்கிட் வழங்கப்படும் என்று இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகம் ஓர் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. கூடுதலாக சீன கார் தயாரிப்பு நிறுவனமான சேரி Malaysia ஒலிம்பிக்கில் பதக்கம் வெல்லும் விளையாட்டு வீரர்களுக்கு ஸ்போர்ட்ஸ் யூட்டிலிட்டி வாகனத்தை, அதாவது எஸ்யூவி பரிசாக வழங்குவதாக உறுதியளித்துள்ளது. ஈராயிரத்து இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் தொடக்க விழா மலேசிய நேரப்படி நாளை அதிகாலை ஒரு மணிக்கு நடைபெறுகிறது.
சுங்கை சம்பா, சுங்கை குண்டாங் ஆகிய ஆறுகளில் ஏற்பட்டுள்ள தூய்மைக்கேடு காரணமாக கிள்ளான் பள்ளத்தாக்கின் சில பகுதிகளில் நீர் விநியோக தடை ஏற்பட்டுள்ளது. இந்நீர் விநியோக தடை குறித்த தரவுகள் தகவல்களை பகுப்பாய்வு செய்ய தேசிய நீர் சேவை ஆணையம் ஸ்பான் சிறப்பு செயற்குழுவை அமைக்க உள்ளது.
கடந்த ஜூலை இருபத்தி மூன்று முதல் நள்ளிரவு வரையில் அட்டவணையிடப்படாத நீர் விநியோக தடை ஏற்பட்டது. இதனால் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான பயனீட்டாளர்கள் தங்களின் அன்றாட நடவடிக்கைகளை மேற்கொள்ள சிரமத்தை எதிர்கொண்டனர். தரவுகளை சேகரிக்கும் நோக்கில் இந்த சிறப்பு செயற்குழு உடனடியாக தோற்றுவிக்கப்படும் என்று ஸ்பான் தெரிவித்தது. இந்த தரவுகள் சேகரிப்பு நடவடிக்கையில் ஆணையத்தின் தொடர்புடைய நிறுவனங்கள், அமைப்புகள் மற்றும் துறைகளும் இதில் ஈடுபடுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. நீர் விநியோக தடை தொடர்பான ஸ்பான் விசாரணை அறிக்கையை திறந்து விசாரிக்கிறது. ஈராயிரத்து ஆறாம் ஆண்டு நீர் சேவை சட்டத்தின் செக்ஷன் நூற்று இருபத்தி ஒன்று உட்பிரிவு ஒன்று சி இன் கீழ் விசாரிக்கப்படுகிறது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் பத்து ஆண்டுகளுக்கு மேற்போகாத சிறை தண்டனை அல்லது ஐந்து லட்சம் ரிங்கெட்டிற்கும் மேற்போகாத அபராதம் விதிக்கப்படும்.
உப்சி பல்கலைக்கழக முன்னாள் மாணவி நூர் ஃபரா கர்த்தினி கொலை வழக்கில் காவல்துறை அதிகாரிக்கு எதிராக குற்றவியல் சட்டம் செக்ஷன் முன்னூற்று இரண்டின் கீழ் கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது.
கடந்த பத்து முதல் பதினைந்து ஜூலை வரை உலு பெர்னாமில் உள்ள செம்மனை தோட்டத்தில் நூர் ஃபரா கார்த்தினி கொலை செய்யப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டார். கொலை செய்ததாக நம்பப்படும் இருபத்தாறு வயதான காவல்துறை அதிகாரி லான்ஸ் காப்ரல் முகமது அலிஃப் மோன்ஜானிக்கு எதிராக கொலை குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் முப்பது முதல் நாற்பது ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனை அல்லது பனிரெண்டுக்கும் குறையாத பிரம்படிகள் அல்லது இரண்டுமே விதிக்கப்படலாம். நீதிபதி நூருல் மார்டியா முகமது ரேட்சா முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணை செவிமடுக்கப்பட்டது.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.